பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சென்ற ஆண்டு பத்தாவது மாதம் காவிரி விவகாரத்தை பற்றி பேசும்போது ஒரு எபிசோடில் கச்சத்தீவு வெஜ் பேங்க் ஒப்பந்தத்தில் உள்ள உண்மையிலேயே அங்கே ஒரு பண்டமாற்று நடந்திருக்குதுன்னே அரசியலில் யாருமே பேசுறது, எந்த தரப்புமே ஆதரிக்கிற எதிர்க்கிற எந்த தரப்புமே பேசுறதில்ல அப்படிங்கிறத விளக்கமாக பேசியிருந்தோம்.
எப்பயுமே பேசணும்.
ஆனால் அன்னைக்கு அதுக்கான ரெலவன்ஸ் எதுவும் இல்லை. அதற்கு பிறகு இந்த தேர்தலில் அண்ணாமலை திட்டமிட்டு modi இமாச்சல பிரதேசத்தில் சீனாவின் ஆக்கிரமிப்பை மடைமாற்றுவதற்காக கச்சத்தீவை தோண்டி எடுத்துக்கொண்டு வரும்போது அதுக்கு ஒரு நாள் பயன்படும் நினைச்சாங்க. அவர்கள் எதிர்பார்க்காதது என்ன ஆச்சுன்னா, சரி ஆச்சு இல்லை புடுங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றீல்ல, தாரை வாத்துட்டாங்கன்னு சொல்றீல்ல, அந்த கேள்விக்கு வந்து அண்ணாமலையால் பதில் சொல்ல முடியல
ம் பத்து வருஷம் இந்த ஆமாம் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கு?
அப்படின்னு சொல்ல முடியாது. அதான் பண்ணிட்டு இருந்தாங்கன்னு வைங்க, லிட்டரலி பொலிட்டிக்கலாக பண்ணிட்டு இருந்தாங்க.
ம் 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 ம்
கட்சி பேரே பி BJP வச்சுட்டு அதை அது கூட பண்ணலைன்னா எப்படி பண்ணிட்டு இருந்தாங்க.
ம்
ஆனால் அதை வெளிப்படையாக சொல்ல முடியாது. ஸோ இந்த டாப்பிக்கை உடனடியாக மாற்றணும். மாற்றினாலும் இல்லை இல்லை க சீமான்லாம் இன்னைக்கு எடுக்கிறான், என் பாட்டன் சொத்து, சேதுபதி சொத்து, நான் மீட்டுட்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிற.
ம் ம்
அப்போ அப்போ தான் வந்து ஊடகங்கள் என்ன செய்யுதுன்னா, மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்களுக்கு நேற்றைக்குத்தான் முதன் முதல்ல வெஜ் பேங்க் அப்படிங்கிற ஒரு விஷயமே இருக்கு, கச்சத்தீவு ஒரு பண்டமாற்று ஒப்பந்தம், அந்த ஒப்பந்தத்தில் மிகப்பெரிய பலனடைந்தது இந்தியா.
ம் ம்
கீழே மெயின் ஸ்ட்ரீம் மீடியா இதை சொல்ல இத்தனை நாள் சொல்லாம இன்னைக்கு சொல்லுவதற்கான காரணம் கச்சத்தீவை டிஸ்மேண்டில் பண்ண வேண்டிய தேவை பாஜகவுக்கு ஏற்பட்டிருக்கு.
வந்துருச்சு. இப்போ ஏன்டா ஆரம்பிச்சோங்கிற நிலைமை வந்துருக்கிறதுனால இப்போ வந்து அதை வந்து சாதாரணமாக்கி விட்றாங்க, நார்மலைஸ் பண்ணி விட்றாங்க.
ஆஹ் உண்மையை
இப்போ நம்ம பேசுனது வந்து அன்றைக்கி ஒரு ஒரு செய்தி, அரசியல் செய்தியை பின்னாடி என்றைக்கு இருந்தாலும் இதை வச்சு நம்மளை வச்சு செய்வாங்கிறதுக்காக அது நடந்த உண்மையும் நம்ம நம்ம உரிமை இழந்திருக்கோம், கலைஞர் சொன்ன விஷயங்கள் நடந்திருக்குங்கிறத அன்றைக்கி சொன்னோம் நம்ம.
ம்
ஆனால் இவங்க இன்னைக்கு பண்ணுறது என்னென்னா, பாஜக மாட்டிக்கிட்டான், இவனை காப்பாற்றுறதுக்கு என்ன வழிங்கும் இதை எடுத்துக்கிட்டாங்க இவங்க.
இன்றைக்கு ஊடகங்கள் இதை விரிவா அடடே திட்டம், இந்திரா காந்தியின் அதிரடி, அதுல ஒன்றும் நட்டம் இல்லை, modi பத்து வருஷம் மீட்காம இருந்ததால நமக்கு ஒன்றும் கை நழுவி போல, உண்மையில அது நல்ல டீல் தான்.
ம் நலிவு போல நல்லது.
எப்ப சொல்றானுங்க பாருங்க, திமுகவுக்கு பாதிப்பு ஏற்படும் போதெல்லாம் அதை போற்றி பாதுகாத்த ஊடகங்கள்.
இல இல்லை இலங்கை அந்த இலங்கை அமைச்சர் என்ன தொண்டைமான அவர் செருப்புலேயே அடிச்சிட்டாரு.
ம்
கொடுத்தது கொடுத்தது தான் மூடிட்டு இருக்குங்கிற மாதிரி அவங்க பேசி விட்டாங்க. அதாவது சீனா மிரட்டினா கூட ஒரு நியாயம் இருக்குது, பெரிய நாடு பெரிய படை போலம்னு. இலங்கை கஞ்சி செத்தவங்க அவங்க மிரட்டுறாங்களே,
ஏங்க மாலத்தீவு என்ன வரும், இந்தியா தும்முச்சுன்னா விளற தீவு கூட்டம், அது கெட்ட கெட்டுக்கு மிரட்டுது.
ஆ பொங்கி ஆ அவன் மிரட்டுது.
நீங்க நிலைமை அந்த மாதிரி இருக்கு. சரி, எப்படியோ கழுதை என்னைக்கு இருந்தாலும் வீதிக்கு வந்துதானே ஆகணும்.
ம் ஆமாம்.
உண்மை இன்னைக்காவது பேசியிருக்காங்க. இனிமேல் இந்த கச்சத்தீவு பர்னிச்சரை வைத்து எதுவும் உருட்ட முடியாத அளவுக்கு மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் இப்ப பேசியிருக்குங்கிற அந்த மட்டில் மகிழ்ச்சி.
இப்போ ரெண்டு இதில் உண்மை வந்துருச்சு. இப்போ இப்போ இந்திரா காந்தி வாங்கினதுலேயும் நியாயம்னு சொல்லி பாஜகவுக்கு ஜால்ரா போடுற ஊடகங்களே வந்து பேச ஒரு ஒரு ப்ரோக்ராமை போடுறாங்க.
ம்
இன்னொரு பக்கம் வந்து கலைஞருடைய குரலும் பதிவு பண்ணுது. அவர் நாடு முழுக்க அவர் கூட்ட கூட்டம் போட்டார், சட்டமன்றத்தை தீர்மானம் போட்டார், எதிர்ப்பு தெரிவித்தார் அப்படிங்கிற அதுவும் பதிவாகுது.
சங்கிக கீழேயே வந்துட்டு அப்படின்னா கலைஞர் இத்தனை நாள் எதிர்த்தாருன்னு சொன்னீங்களேடா, பொய்யாடா சொன்னீங்க அப்படின்னா கலைஞர் எதிர்த்தார்.
ஆ ஆ
கலைஞர் ராமேஸ்வரம் மீனவர்களுக்காக அதை எழு எதிர்த்தார்.
ஆமாம்,
இந்தியா அந்த வெஜ் பேங்கை வாங்கியது தன்னுடைய பிராந்திய நலனுக்காகவும் அதுல வந்து
வெளியுறவு கொள்கை சார்ந்து அந்த முடிவு எடுத்த அந்த
முடிவெடுத்துச்சு. அதுபோக அந்த அந்த நீர்ப்பரப்பால கன்னியாகுமரியை சேர்ந்த மீனவர்களுக்கு பலனளிக்கும்னு அதை எடுத்தாங்க.
ம்
கன்னியாகுமரி மீனவர்களுக்கும் பலனளிக்கட்டும், ராமேஸ்வரம் மீனவர்கள் பாதிக்கப்படாதவாறு அந்த முடிவை எடுங்கிறது தான் கலைஞருடைய ஸ்டாண்டு.
கலைஞருடைய ஸ்டாண்டு. ம்
இதுக்கு மேல இந்த கச்சத்தீவு பர்னிச்சரை வைத்து எதுவும் உருட்ட முடியாத அளவுக்கு இதை முடித்திருக்கிறார்கள். அம்மட்டிலும் மகிழ்ச்சி. பொதுவாக காளியம்மாள், தமிழிசை சவுந்தரராஜன் இது போன்ற ஆட்கள் மீதெல்லாம் ஒரு சாஃப்ட் கார்னர் இருக்கும். என்னதான் திமுகவுக்கு திராவிடத்துக்கு எதிர்நிலையில் இருக்கக்கூடிய ஆசாமிகள் என்றாலும் புத்தி தான் இப்படி இருக்கே தவிர அவர்களும் நம் வீட்டு பெண்கள் தான்.
ம்
தமிழிசையே நம்ம ஆட்களே கூட டீஸ்டாக்குகளே கூட வச்சுதான் பார்ப்பாங்க, அக்காம்பாங்க.
அக்கா அக்கான் தான் பேசுகிறாங்க. பேசும்போதே கூட வந்து அக்கா தான் பேசுகிறாங்க. பாஜகவில் வந்து ஒரு இருக்கக்கூடிய ஒரு நபரை ஒரு உறவு முறையை சொல்லி அழைக்கிறாங்க. அது அழைக்க வேண்டிய அவசியமே கிடையாதுன்னு வச்சுக்கோங்க. அந்த அம்மாவுக்கு அந்த நன்றி உணர்ச்சியெல்லாம் கிடையாது.
பாம்பில் எதிரா நல்ல பாம்புங்கிற கதை தான்
நல்ல பாம்புங்கிறது என்னங்கிறது அதில் என்ன இருக்குது? நல்ல விஷம் உள்ள பாம்பு தான் நல்ல பாம்புங்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் நம்ம ஆளுகளுக்கு பார்த்தா நம்ம அக்கா தங்கச்சி மாதிரி இருக்குங்கிறனால அக்கான்னு கூப்பிட்டுக்கிறாங்க. இதுதான் நடக்குது. இதுதான் அந்த அம்மாவுக்கும் உள்ள இது.
காளியம்மாளுக்கும் இதுதான்.
ம்
ஆனா அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. எது வரைக்கும் அந்த கரிசனம் எல்லாம் வச்சு பார்க்கப்படும்.
ம்
முகதாட்சணியத்துக்கெல்லாம் ஒரு லிமிட் இருக்கு. நேற்றைக்கு அந்த அம்மா பேசுறது எப்படி இருக்குன்னா, இந்த அம்மாவுடைய வாயில் சரஸ்வதி நாக்குல எழுதும் புராண கதையெல்லாம், அது மாதிரி இதோட வாயில நாக்குல வந்து சீமான் எழுதுன மாதிரி பேச தொடங்கி இருக்கு.
ஆமாம் ஆமாம். ம் எதை வச்சு
சிவப்பு மையினால் எழுதும்னு கிழக்கு சீமையில ஒரு டயலாக் வரும்,
அதுதான் தும்மக்குண்டு தும்ம தும்மக்குண்டு பேனா சிவப்பு மயில எழுது.
சிவப்பு மையினால் எழுதும்னு. அந்த மாதிரி சீமான் எழுதி விட்டா எப்படி இருக்குமோ அது மாதிரி இந்த அம்மா பேசிட்டு தெரியுது.
ம்
ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு அது மேலேயே தான் நினப்பு.
ம்
ஆயிரம் ரூபா. இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் தெரியும்னு நினைக்கிறேன், வேற எது ஒன்றும் தெரியாது போல.
நீங்க கடந்த காலங்களில் திமுக ஆட்சிக்கு வந்த பிறகு எந்தெந்த விஷயங்களை எல்லாம் மிகப்பெரிய அளவுல ப்ரொபகண்டா பண்ணாங்க. ஒரு திட்டம் கொண்டு வரணும்னா அந்த திட்டத்துல எப்படியெல்லாம் நொல்ல சொல்லலாம். ஆயிரம் ரூபா கொடுக்கவே முடியாதுன்னாங்க. இன்னைக்கு edapadi palanisamy சொல்றாரு, நாங்க போராடினதால தான் கொடுத்தாங்க.
ஆ நாங்கள் வந்து ப்ரெஷர் பண்ணோம்.
எந்த இடத்துக்கு வந்து நின்றாங்க பாருங்க. ம்
நீ ப்ரெஷர் எப்படி பண்ணணும்னு எங்களுக்கு தெரியாதா?
நாக்கால பண்ணுவேன் அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. கிளாம்பாக்கம்ங்கிறத அவ்வளோ பெரிய இஷ்யூவா மாத்துனாங்க. அது எங்க நடந்துச்சுன்னு இப்ப திரும்பி பார்க்கும்போது பாரிவேந்தர் அவருக்கு சொந்தமான லேண்டுகளை எல்லாம்
ஆமாம், கோயம்பேடை சுற்றி வாங்கி போடு இன்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்காரு.
அவருடைய சேனல்ல கூட பண்ணாம பாலிமருக்கு அவுட் சோர்சிங் கொடுத்து தொடர்ச்சியா ஒரு மாசம் அந்த நியூஸ்லயே தொடர்ச்சியா வச்சிருக்காரு. அவருடைய வேலை முடிஞ்சதுக்கு பிறகு அதுல வந்து மற்ற பஸ் ஓனர்கள்லாம் அரசோட பேச்சுவார்த்தை நடத்தி செட்டில் ஆன பிறகு மக்களும் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு பழகிய பிறகு அது ஒரு செய்தியாவே இல்லை.
ம் பழகிட்ட. ம் இல்லை.
அப்போ எப்ப தேவைப்படுற அளவுக்கு அதை கொண்டு வர வேண்டியது. அதாவது ஒரு விஷயம், ஒரு திட்டம் தமிழ்நாடு மக்களுக்கு திமுக அரசாங்கம் செய்யுதுன்னா அது எப்பேற்பட்ட திட்டமா இருந்தாலும் சரி, மொதல் ஒரு வாரத்துல மீடியாவை கையில வச்சிருந்தா அது மேல ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை உருவாக்கிட முடியும். அதுக்கப்புறம் மக்களுக்கே தெரியும் அதனால பலன் இருக்கா இல்லையா, ஆயிரம் ரூபாய் எல்லாருக்கும் வருமா வராதா, கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டில் வசதிகள் இருக்கா இல்லையா, இதெல்லாம் மக்களே போய் பார்த்து தெரிஞ்சிருவாங்க. அவர்களுக்கு தெரியறதுக்கு முன்னாடி மீடியாவை வச்சு என்னென்ன ஓலா வேலை பண்ண முடியுமோ அத்தனையும் பண்ணி பார்க்குறானுங்க.
ம்
ஆனால் இந்த அது அடுத்து வரக்கூடிய காலங்களில் தேர்தல் நெருங்கக்கூடிய நாளில் இவனுங்க இந்த மூணு வருஷத்துல எந்தெந்த திட்டத்தை எல்லாம் இந்த மாதிரி பழி போட்டு எதிர்த்தானுங்களோ அதையெல்லாம் போய் மக்கள்கிட்ட சொல்ல வேண்டியதானே.
ம் இல்லை, இந்த வார்த்தையே இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கன்னு இந்த அம்மா பேசுது, பிறந்தவளுகன்னு அந்த அந்த வார்த்தை எதனால அந்த அம்மா பேசுதுன்னா ரெஸ்பான்ஸ் அப்படி இருக்குது.
யாராவது ஒருத்தர் போய் சொல்றாங்களா பாருங்களேன். ம்
இவங்க மக்கள் மத்தியில் இவங்க போய் எதிர்பார்த்து போகிறது ஒன்று, அவர்கள் மத்தியில் வந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவான மனநிலை இருக்குதுன்னு பார்க்கும்போது அந்த பாதுகாப்பு. அதனால தான் இந்த மாதிரியான வார்த்தைகளை வந்து அள்ளி வீசுறது. ஆறு ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்கிறதெல்லாம் எவ்வளோ பெரிய ஆ
அரசாங்கம் மட்டும்தான் உங்களுக்கும் ஆயிரம் ரூபாய் எல்லாம் கொடுக்கும்.
ம்
முடிஞ்சா போய் அதுக்கு ஒரு பதிவு பண்ணி வாங்குற வழியை பாருங்க, வேற யாரும் கொடுக்க மாட்டாங்க.
ம்
இல்லை, இது இதெல்லாம் வச்சு பார்க்க முடியாது. எந்த விதத்திலும் நீ பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்க மாட்டாங்க. ஜனங்க செருப்பால் அடிச்சிருவாங்க. நீங்க வந்து கட்சிகளை திட்டுனீங்கன்னா அரசியல்ல இதெல்லாம் உன்ன மாதிரி ஆயிரம் பொறுக்கிங்களை பார்ப்பாங்க.
ஏங்க இன்னைக்கு வரைக்கும் பாஜக ஏங்க குஷ்பு ரோட்டில் இறக்கி விடாமல் வச்சுருக்காங்க?
ம் செருப்படி விழும்னா.
செருப்படி உழுவும் தான் குஷ்புவையும் அப்போ ரோட்டில் விடாமல் வச்சுருக்காங்க. அவன் இந்தியாவை கூட்டிகிட்டு அலைஞ்சிக்கிட்டு இருக்கான் அவன் அந்த கட்சியில்.
ம்
இவங்க ஏன் வந்து குஷ்பு கையில் வச்சுட்டு ஒரு தெருவில் போய், அதாவது சென்னை மாதிரியான நகரத்தில் போய் பேச விடாமல் வச்சுருக்காங்க?
ம்
நீ கேட்ட கேள்விக்கு ஆயிரம் ரூபா பிச்சை காசுன்னு சொன்னேன் இல்லை, அதுக்கு என்ன பதில்னு பத்து பேர் நிப்பாட்டி கேட்பாங்கனாலும் அந்த பயம் இருக்குல்ல, அந்த பயம் இவங்களுக்கும் வரும் அடுத்து.
கஸ்தூரி மாதிரியான ஆட்களை டீல் பண்ணிடலாம்.
ம்
இப்போ நேற்றைக்கு அந்த அம்மா ஒரு திட்டம் சொல்லுது, திமுகவின் பணபலத்தை, திமுகவின் ஊடக பலத்தை, திமுகவின் தொண்டர் பலத்தை, எலெக்ஷன் மிஷினரியை வெல்லுவதற்கு பாஜக, நாம் தமிழர், அதிமுக மூன்று பேரும் கைகோர்த்து செயல்பட்டா முடிச்சிடலான்னு பார்த்தா இவங்க என்னடானா இவங்களுக்குள்ளேயே ட்விஸ்ட் ஆகி அடிச்சுக்கிறாங்க.
ம்
என்னவோ போங்கப்பா, டிப்பிக்கல் அக்கரகாரத்து புத்தி. ஊரும் சேரியும் அடிச்சுக்கிட்டு இருந்தா இவங்க குஜாலா இருக்கலாம்.
குஜாலா.
அதை அந்த அம்மா சொல்லுது. அதுக்கு ஒருத்தன் வந்து குடிகார தேசிடியா நீ எல்லாம் பேசலாமான்னு. ஏன்னா அந்த அம்மா தான் திராவிடியாங்கிறத ஒரு கெட்ட வார்த்தை மாதிரி உருவாக்கி அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சது.
ம் திராவிடியா பசங்க அப்படின்னா தேசிடியான்னு கூப்பிட்டாங்க அன்பா.
அது வரைக்கும் யாருமே அப்படி ஒரு தே தேசபக்தர்களை இப்படி ஒரு காயின் பண்ணி திட்டணும்னு யாருக்குமே தோணலை.
ஆமாம்.
இந்த அம்மா சொன்னங்காட்டி வந்த குண்டை வாங்கி எறியக்கூடிய பரம்பரை அல்லவா நம்மளுது.
ம்
அதனால வந்து அதற்கு தேசிடியான்னு பேரை நல்ல நாள், ஒரு நல்ல நாளாக ஒன் ஃபைன் டே வச்சு விட்டாங்க. அது அது அப்படியே நின்று போச்சுன்னு வைங்களேன்.
ம்
நீயே ஒரு குடிகார தேசிடியான்னு ஒருத்தன் சொன்ன உடனே நான் குடித்ததை நீ நிரூபித்து விட்டால்
ம் ம் உன் தாய்க்கு தான் நீ பிறந்தாய் என்று நான் ஒப்புக்கொள்கிறேன்.
சர்டிபிகேட் தரேன், இடும்பன் கையெழுத்தோட லேப் டெஸ்ட் சர்டிபிகேட்டோட நான் தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிச்சு.
ம்.
அதுக்கு இன்னொருத்தன் கோட் பண்ணி ஏதோ ஏதோ ஒரு A B M hotel, Theni A B M ஹோட்டலில், அந்த ஹோட்டலில் நீ இருந்ததை நான் நிரூபிக்கவா, இன்னும் டீட்டெயில் வேணுமா, தமிழ் மாதத்துல, அதுதான் அதுல ஸ்பெஷாலிட்டி டீட்டெயிலிங்கு.
ஒரு சவால். ம். Theni ஆ. ம். ம். ஸ்பெஷல் ஆடி பதினெட்டு அன்னைக்கு பெருக்கு, ஆடி பெருக்கு தாலி பிரிச்சு பிரிச்சு கட்டுவாங்க.
ஆடி பதினெட்டு பிரிச்சு கட்டுற நாள், அந்த அன்னைக்கு நீ அங்க இருந்தையா இல்லையா, இது போதுமா, இன்னும் நான் டீட்டெயிலிங்க விடவா?
ம். ஆ.
இன்னொருத்தர்லாம் இருந்தார் நம்ம நண்பர், கொடைக்கானல்ல நாம் தமிழர் செயலாளராக இருந்தாப்புல.
ம்.
அதுக்கப்புறம் இவங்க இவங்களுக்கு ரூம் போட்டு ரெசார்ட்ல ரூம் போட்டு போட்டே திவாலாகி கட்சி விட்டே வெளியே வந்துட்டார்.
இறந்து ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆள் வேற இல்லை. ஆனால் அவர் கூட இருந்து சீமானுக்கு, சீமான் அங்கே மீட்டிங் வரும்போது இந்த அம்மாவும் மீட்டிங் வந்துச்சுன்னு வைங்களேன், எல்லாத்துக்கும் ரெசார்ட் ரூம் போட்டது தான், ஆட்கள் இருக்கிறார்கள், கூட்டு வந்து கூட பேச வச்சிடலாம், ஏன் வாயை கிண்டிக்கிட்டு
ம். ஆமாம். இல்லை, நம்ம கிண்டுறோமோ இல்லையோ, அதுவாக கிண்டி கரெக்டாக அது முகூர்த்த நேரம் முத கொண்டு எடுத்து போடுறேன் அவன் எடுத்து போடுறவன்
இப்படியா இதெல்லாமாடா ஞாபகம் வச்சிருப்பீங்க?
ரூம் நம்பர் முத கொண்டு ஆடி பதினெட்டுங்கிறான், கிருத்திகைங்கிறான், ஆவணி அவுட்டங்கிறான்.
சிவனே இருந்திருக்கலாம், எதையாவது சொல்லி.
ம்.
அகழ்வாராய்ச்சி அணி இந்த திமுகவில் இருப்பதிலேயே மிகச்சிறந்த அணி என்பது எதுன்னா அகழ்வாராய்ச்சி அணி தான்.
ம். ம்.
கிளீனா தோண்டி எடுத்து கொண்டு வந்து இதை கொஞ்சம் மோந்து பாருங்க அப்படின்னு காட்டிட்டு போயிடுறாங்க.
ம். அதான்.
கஸ்தூரி மாதிரியான ஆட்கள் பிரச்சனை இல்லை, நமக்கு சாஃப்ட் கார்னர் இந்த பக்கம் தானே இருக்கு.
ம்.
இவங்க இந்த மாதிரியான எச்ச வேலைகள்லாம் செய்யும் போது மக்கள் மத்தியில செருப்பு கழட்டி, ஏதாவது வைரமுத்து இன்றைக்கு போட்டிருக்காருல, சிறு கூட்டம் ரசிக்கும் இந்த மாதிரி பிலோ the belt அடிக்கிறது.
ம்.
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசலையா, சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியும் சீமானும் ஒன்றுன்னு நீங்க சொல்றீங்கல்ல, அவர் ஒரு சி ஒரு மாவட்டத்துடைய தெருமுனை பேச்சாளர்,
ம். சாதாரண ஒரு ஒரு ஆமாம், ஒரு பேச்சு கழகத்தினுடைய நூற்றுக்கணக்கான சொற்பொழிவாளரில் ஒருத்தர் அவர், அவ்வளோதான்.
அவரையும் நாம் தமிழர் கட்சி முப்பது லட்சம் வாக்கு வாங்கியிருக்குன்னு பெருமையா சொல்லி
அவர் இன்னொன்று சொன்னால் உழைச்சி சாப்பிட்றவர். காலையில் மில்லுக்கு வேலைக்கு போயிட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் அவர் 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 குடும்ப வேலைகளை பார்க்குறாரு.
ம் சீமான் மாதிரி வரும்
படுக்கிறது இல்லை, அவர் உழைச்சி சாப்பிட்றவர். வேலைக்கு போகிறாரு, மில்லுக்கு வேலைக்கு போய் வெயில்லையும் இதுலேயும் வேர்வையை சிந்தி உழைச்சிட்டு தான் வீட்டுக்கு வர்றாரு.
அவரோட சீமான ஒப்பிட்டு அவர் பேசுறாரு, நானும் பேசுறேன், அவரு கூட உன்னை பேசுறது இல்ல.
ம். ம்.
யோசிச்சு பாருங்களேன், அவர் modi யை பேசுறாரு, ஒன்றிய நிதியமைச்சர் ஒன்னு உள்துறை அமைச்சர்னு பேசிட்டு இருக்காரு.
<laughs> ஆமாம்.
நீ நீ அவரு கூட உன்னை ஒரு மனுஷனா மதிக்கிறது கிடையாது.
ம்.
ஒரே ஒரு தடவை சிரிச்சு காமிச்சார் உன்னை மாதிரி, அதுவே உனக்கு அதிகம்.
ஆமாம்
ஆனா நீ வந்து இப்படிலாம் பேசுவது என்பது சிறு கூட்டம் ரசிக்கும், மக்கள் காரி துப்பி விடுவார்கள்ங்கிறத கவிதை மொழியில வைரமுத்து சொல்லியிருக்காரு. அவங்க தான் வைரமுத்து ஓன் பண்ணிக்கிறாங்க நாம் தமிழர்லையும் சீமானையும்.
ஆமாம்.
நம்ம சொன்னாதான் ஏறலைன்னா அவர்கிட்டயாவது கேட்டு அதுபடி பொழைக்கணும். ஏன்னா எலெக்ஷன் நேரம்.
ஏன்னா அப்பா லொப்பான்னு எவனை பார்த்தாலும் நீ தான் சொந்தம் கொண்டாடுற.
ஆ
அப்படி ஒரு அப்பாக்கள்ல ஒரு அப்பா தான் அந்த அப்பா.
ம்
அந்த அப்பாவே உன்னை செருப்பு கழட்டி அடிச்சிருக்காரு.
இந்த இன்னொன்று சொல்றானே, நடமாடும் போதே எனக்கு பொறுப்பை கொடுத்துருங்க, வீல் சேர்ல வரும்போது கொடுத்தீங்கன்னா இல்லை, இப்பவே உனக்கு ஐம்பத்தொன்பது வயசுடா, அடுத்த வருஷம் நீ முதியோர் ஓய்வூதிய தொகைக்கு மனு போடலாம்,
ம். குமரன் ஓஏபி ஓஏபிக்கு போடலாம், பெட்டிஷன் போடலாம்.
அடுத்த வருஷம் நீ போடலாம்.
அதான் சொல்கிறேன்.
நீ இருந்துட்டு இன்னும் நான் நடமாடிட்டு இருக்கும் போதே உங்களை எல்லாம் செட்டில் பண்ணிடுவேன்.
ம்.
நான் இன்னும் சொல்றேன், உனக்கு பொறுப்பு வரணும்லாம் கேட்கறீல்ல, நீ பாடையில் ஏறக்கூடிய நாள் வரும்போது கூட இந்த கட்சியில எவனும் டெபாசிட் வாங்குற அளவுக்கு இருக்க மாட்டான்.
ஆமாம்.
அப்படி எவனாவது சொந்த செல்வாக்கோட உங்க கட்சிக்கு வந்து சேர்ந்து டெபாசிட் வாங்கினான்னா கூட அவன் அதை வச்சு இன்னும் பொழைக்கிறதுக்கு வழியை தேடி வேற கட்சிக்கு தான் ஓடி போவானே தவிர உன் கட்சியில் இருக்க மாட்டான்.
ம் ம்
நீ ஏன் நீக்கிடுவ? உனக்கு ஒரு மாவட்டத்துல ஒருத்தன் பேரும் மூஞ்சியும் தெரியற மாதிரி வளர்ந்தாலே உனக்கு பிடிக்க மாட்டேங்குது.
பிடிக்காது. ஆமாம்.
அப்படி இருக்கும்போது இது என்ன ஆகும்னா, உனக்கு ஒரு நாள் வரும், அன்னைக்கு குழியில் இறக்குவதற்கு முன்பே உன் குடும்பத்துக்கும் இந்த நீ வளர்த்தி வச்சிருக்கீல தளபதிகள் அவனுங்களுக்கும் சண்டை வந்துடும்.
ம் அதான் உண்மைதான்.
இன்னும் சொல்ல போனா இது நீ உன் வாரிசுகள் உனக்கு வாரிசுகளே கிடையாது, உன்னுடைய வாரிசுகளே கிடையாதுன்னு இவனுங்கெல்லாம் லேப் டெஸ்டோட சத்தியம் பண்ணுவாங்க. சொல்றது கேவலமா தான் இருக்கு. ஆனா நீ எதை விதைக்கிறையோ
அதான் அறுவடை செய்வேன். உண்மைதான்.
இல்லையா, அது அந்த குடுமிப்புடி கூத்தையெல்லாமும் பார்ப்போம்.
பார்ப்போம்.
இன்னும் தமிழ்நாட்டு அரசியல்ல அப்படி ஒரு கேவலமான கூத்து உன்னுடைய இதுல தான் நடக்க போகுது.
ம் நடக்க போகுது.
இன்னொன்னு சொன்ன, இன்னைக்கெல்லாம் கண்ணெல்லாம் ரத்தம் அவனுக்கு, கண்ணுலேயே அவனை குத்திட்டானா என்னன்னு தெரியல. முழு போதையில தான் பேசுறது. நாடாளுமன்ற தேர்தல் பிரச்சாரத்துல நீங்க நல்லா கவனிச்சீங்கன்னா பேசும்போதே தெரியுது, கேட்கும் போதே தெரியுது, சீமான் இப்ப மப்பில தான் இருக்கான்.
ம்
edappadi palanisamy எனக்கு தான் ஓட்டு கேட்டிருக்காரு. அவருடைய முழக்கம் என்ன? தமிழ்நாடு காப்போம், அது என்னோடது தான்.
ம்
என் மண் என் மக்கள் நான் யாத்திரை போறான், அந்த யாத்திரை எதுக்கு?
ம்
என்னை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான். இப்போ நீங்க ஒரு மயனரசம் புதுசா ஒன்று பிடிச்சிருக்கான், எது சொன்னாலும் கையை உள்ளங்கையை காட்டி இப்படி காட்டுறான்.
ம்
அது என்னன்னா அவனுக்கு எல்லாம் வாட்ஸ்அப்ல வருது.
அதான் அதான்.
அதை அவ கையில பார்த்து பார்த்து ஜனங்க கிட்ட காட்டும் போதும் கையை அதான் இங்க இருக்கு பாரு, உங்ககிட்ட இருக்கா, உனக்கு பதில் இருக்கா அப்படின்னு கேட்கறதெல்லாம் எல்லாமே கையில பகிரியுடைய நினைப்பிலேயே இருக்கிறது.
ம் பதில் இருக்கா?
இந்த பேச்சுக்கள் மொத்தமும் போதையில வளர்றது.
பெரும் மதிப்பிற்குரிய ஐயா edappadi palanisamy, தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டை காப்போம். அதான் என் எனக்கு தான் பேசுற அப்படி. அதுதான் தமிழ் தேசியம். தமிழ் தேசியம்னா என்ன? இதுதான். பிளீஸ் அண்டர்ஸ்டாண்ட். இதுதான் இதுதான்.
சீமானும் அண்ணாமலையும் ரெகுலரா வார்த்தை போர்களில் ஈடுபட தொடங்கியிருக்காங்க கடந்த நான்கு ஐந்து நாட்களா.
ம் அது கரெக்டாக செட்டில் ஆயிருக்காங்க.
ம்
அவன் ச சத்துக்கு தகுந்த மாதிரி இப்போ ஒரு கரெக்டாக சேர்ந்துருக்குது இப்போதான்.
ஈயும் கரெக்டா சேர்ந்து இருக்குது. நீ வந்து போலீஸ் ட்ரைனிங் எடுத்தவன் தம்பி, உங்ககிட்ட இருக்க மெட்டல் வேற, எங்கிட்ட இருக்க மெட்டல் வேற.
ம் ம் ம்
நான் வந்து போராளி ட்ரைனிங் எடுத்தவன்,
தம்பி அண்ணாமலைகிட்ட கூட சொன்னேன், தம்பி நீ எடுத்திருக்கிறது வெறும் போலீஸ் ட்ரைனிங், நான் எடுத்திருக்கிறது போராளி ட்ரைனிங். ரெண்டுக்கு வா மோதி பார்ப்போம் வா. அப்ப நான் தான்டா கெத்து. ஆ என்னது?
பாடுறா.
வா பாத்துக்கலாமா, சண்டை வச்சுக்கலாமா,
இப்போ இப்போ தான் முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறம் ஒரு மூணு பேர் ஊர் போய் சேர்ந்துருக்கு
ஊர் வச்சு சேர்ந்துருக்காங்க. அவங்கள கூட்டு போய் அங்க வச்சிருக்காங்க, வெளிக்கடையில வைக்க போறாங்களா என்னன்னு தெரியல.
பாவத்தை.
சட்டவிரோதமாக நாடு தாண்டிய குற்றச்சாட்டுல போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டு போயிட்டு விட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
விட்டாங்க விட்டாங்க. ஆமாம். இல்லை, இந்த போராளி ட்ரைனிங் எடுக்கிறது இதெல்லாம் வந்து இது பேசுறதுங்கிறது என்ன விளைவுகள் வருங்கிறதுக்கு சொல்கிறேன் நான்.
போராளி ட்ரைனிங் எடுத்த மாதிரியா நீ நடந்துக்கிற?
ம்
ட்ரைனிங் எடுத்த மாதிரி தான் நடந்துக்கிற. அவன் போலீஸ் ட்ரைனிங் எடுத்தானான்னு தெரியல, அவன் பேசுறத நடவடிக்கை பார்த்தா தெரியல.
ம்
நீ அவன் கூட போய் நான் போராளி ட்ரைனிங் எடுத்திருக்கேன் வா போட்டு பார்த்துக்கலாம்.
இவன் அவனுக்கும் சர்டிஃபிகேட் கொடுக்குறான். இதில் அதில் பார்த்தா சிவகங்கையில் வந்து நான் வந்து அஞ்சு வயசில் கொடி பிடிச்சி கலெக்டர் ஆஃபீஸுக்கு போனேன்.
ம் கலெக்டர் ஆஃபீஸ் போனேன்.
அஞ்சு வயசுல இருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்க பையனா சிவகங்கை கலெக்டர் ஆபீஸ்க்கு விவசாயிகளோட சேர்ந்து அஞ்சு வயசுல கொடி பிடிச்சி கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போன வேணாம். என்கிட்ட நீ பேசக்கூடாது.
சிவ எண்பத்தஞ்சு.
சிவகங்கை நான் மாவட்டம் பிரிச்சதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல. எண்பத்தஞ்சுல பிரிச்சிருந்தாங்கன்னா ரெண்டு வருஷம் கழிச்சு தான் கலெக்டர் ஆஃபீஸே வந்திருக்கும்.
ஆமாம்.
இவன் வந்து அஞ்சு வயசுல நான் போனேன். அது எப்படி கம்யூனிஸ்ட் கொடி?
ம்
இதுக்கு முன்னாடி வரைக்கும் நான் வந்து காங்கிரஸ் குடும்பம், நான் பிறந்ததுலேருந்து திமுக, இப்படிலாம் கதை சொல்லிட்டு இருக்கேன்.
திமு காங்கிரஸ் குடும்பம், திமுக.
இப்போ புதுசா வந்து கம்யூனிஸ்ட் கொடியோட
அஞ்சு வயசுல கம்யூனிஸ்ட் கொடி பிடிச்சி போனேன் அப்படின்னு. ம்
யூனியன் ஆபீஸுக்கு பின்னாடி தார் ட்ரம்மு, கம்பி, சிமெண்ட் எல்லாம் போட்டு வச்சிருப்பாங்க.
ம் ஆமாம்
இந்த காலத்துலயும் சரி அப்பவும் சரி பெரிய பாதுகாப்பெல்லாம் எதுவும் இருக்காது. இவனை மாதிரி திருட்டுக்குன்னே பிறந்த ஆட்கள் இருப்பாங்கல்ல, ஓட்டை பிரிக்கிறேன் ஓட்டை பிரிக்கிறேங்கிறாங்கல்ல.
ஆமாம். அதான் அதான்
அது ஓட்டை பிரிக்கிறதுங்கிறது அரசியலில் ஓட்டை பிரிக்கிறது மட்டுமல்ல, பிரிக்கிறது தான்.
மேப்படி ஓட்டையும் பிரிக்கிறதா.
அப்படி ஓட்டை பிரித்து இறங்கி சிமெண்ட் திருடுறது, கம்பி திருடுறது, இந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ம்
அப்படி போயிருப்பான். போன கதையை அப்படியே சொன்னா அதுல என்ன சுவாரஸ்யம்?
ம்
ஒரு கம்யூனிஸ்ட் கொடி, ஒரு போராட்டம்,
அந்த தாசில்தார் ஆஃபீஸ் தான் இன்னைக்கு கலெக்டரேட்டாக இருக்குது அப்படிங்கிறதுனால வந்து இன்னைக்கு
யூனியன் ஆபீஸை இப்போ அப்படியே கலெக்டரேட்டா மாத்தி ஒரு கதையை சொல்ல வேண்டியது.
ம்
இவன் கெட்ட கேட்டுக்கு அன்புமணி ராமதாஸ் பிடிச்சி கேவலப்படுத்தி விட்டாருங்க. அன்புமணி ராமதாஸ் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல இன்ஃப்ளூயன்சர் மீட்டு, அது ஒரு பெரிய கூத்து. அவர் போட்டியிடல, அப்போ படுக்கலாம் வெய்ய காலம்.
அவர் வாங்கின காசுக்கு மனைவிகளை கொடுத்து நீ போய் பிரச்சாரத்துக்கு வெயிலில் நல்லா போய் வைட்டமின் டி வாங்கிட்டு வாமான்னு சொல்லி அனுப்பி விட்டார்.
ம்
இவர் என்னன்னா காசை வச்சுட்டு சும்மா இருக்க முடியல.
ம்
வழக்கமாக என்ன பண்ணுவார், ஒரு மீட்டிங்கை போட்டு மைக்கை போட்டு வார்த்தை வரல. அது மாதிரி இவங்களை பூரா இன்ஃப்ளூயன்சர்ஸ்ன்னு சொல்லி இன்ஸ்டாகிராம் இன்ஃப்ளூயன்சர்ஸை கூட்டு வந்துட்டாங்க. அவங்க இப்போ தான் மொத மொத மா பாமகன்னு ஒரு கட்சி இருக்குது தெரியுமா உங்களுக்கு, அவங்க தமிழ்நாட்டில் வந்து இத்தனை வருஷம் இருக்காங்க உங்களுக்கு தெரியுமா, எனக்கே அன்னைக்கு தான் தெரியும் அப்படின்னு சொல்லி அவங்க வந்து ஏ உள்ள மானத்தை இன்னும் போக வச்சுக்கிட்டு இருக்காங்க.
யார் யாரை கூப்பிடுறதுன்னு ஒரு கூறுபாடு இல்லாம கூப்பிட்டு விட்டுருக்காங்க.
ம்
டக்குன்னு அன்புமணி ராமதாஸ் ஸ்டார் ஹோட்டலுக்கு கூப்பிட்டாருன்னு இந்த ஆள் என்னடா லோனுக்கு ஜாக்கெட்டை போட்டு வரான்னு பார்த்தா அது இன்ஃப்ளூயன்சரா, அன்புமணி கிடையாது. செவச்சவான்னு இருந்தோன்னா நம்ம அன்புமணின்னு நினைச்சிட்டோம்.
அதான் அதான் இந்த வீடியோவை தவிர மீதி எல்லா வீடியோவும் பார்த்தாலே ஒரு டிடுக்காக தான் இருக்குது அது.
இவங்களையெல்லாம் கூப்பிட்டு உட்கார வச்சு நீங்க எல்லாம் அரசியல் கேள்வியை கேளுங்க, நான் அதை கிளியர் பண்றேன்.
ம் ம் அதில் ஒருத்தன் கேட்டேன், உங்கள் கட்சிக்கு ஏன் மாம்பழம் சின்னத்தை வச்சிங்க அப்படின்னு.
அதுல சொல்ற அப்படி இப்படியெல்லாம் நான் நானும் ஐயாவும் சேலத்துல மாம்பழம் தின்னுட்டு இருந்தோம். அப்பதான் தேர்தல் ஆணையத்திலேருந்து ஒரு போன் வந்துச்சு, எடுத்து பேசுனா உங்களுக்கு என்ன சின்ன வேணும்னு கேட்குறாங்க. கையில மாம்பழம், மாம்பழத்தையே சொல்லிட்டேன் அப்படின்னு ஒரு பாஸ் விட்டு அப்படின்னு சொல்றதுக்கு நான் என்ன சீமான் மாதிரி கேன முடிச்சுடுறாப்புல.
ம் ம்
ஒரு ஃபன் பண்றதுக்காகலாம் சீமானை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னொரு பையன், அந்த பையன் வந்து காலேஜ்ல எல்லாம் பெண்களை அன்புமணி சீமானை ஃபன் பண்றாரு.
யார் அன்புமணி வந்து ஃபன் பண்ணுறது?
இன்னொரு பையனை எழுப்பி விட்டு அவன் வந்து நடிகர்கள் நாடால வரலாமா அப்படின்னா அந்த பையனை பாராட்டி ஏதோ பேசுறாரு. இந்த பசங்கள்லாம் யாருன்னா இன்ஸ்டால கூட்டம் கூட்டமாக பெண் ரசிகர்களை பெறுபவர்கள்.
ம்
இவர் இந்த பக்கம் இந்த வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அந்த பக்கம் அவங்க வீட்டுக்காரம்மா பஸ் ஏறி நான் இதை லைக்குக்காண்டி சொல்லலைங்கிற மாதிரி நான் இதை ஓட்டுக்காக கேட்கல, உங்க படங்கள்லாம் வந்து யாருக்கிட்டையும் போகாம பார்த்துக்குங்க, ஆ தனிப்பட்ட படங்கள்
ம் ம் தனிப்பட்ட படங்கள் நீங்கள் வந்து ட்ரெஸ் இல்லாமல் இருக்க ஃபோட்டோ ஃபோட்டோலாம் இருக்குன்னு சொல்லி யாராவது ம் தருமபுரியில் போய் பேசுகிற பேச்சா அது.
வந்தாலும் பயப்படாதீங்க.
அதனால பெண்கள் பாதுகாப்பு முக்கியம். உங்களுடைய செல்ஃபியோ எதுனாலுமே பார்த்து போடுங்க. யார் கையிலயும் உங்களுடைய புகைப்படம் கிடைக்காம பார்த்துங்க. அப்படியே கிடைச்சிட்டாலும் பயப்படாதீங்க. யாரும் உங்களை புகைப்படங்களை வைத்தோ இல்ல உங்களுடைய அந்தரங்க புகைப்படங்களை வைத்தோ எதுவுமே பயமுறுத்துனா தயவு செய்து பயப்படாதீங்க.
டவுன் பஸ்ல போற பிள்ளைகிட்ட போய்
டவுன் பஸ்ஸில் அதாவது பிள்ளைய முழிக்குதுங்க.
ம்
அந்த பிள்ளைகள்கிட்ட வீட்டில் ஃபோன் இருக்குது.
யார் இந்த சேட்டம்மான்னு
ஆ அதாவது அந்த பிள்ளைகளுடைய முகங்களை மட்டும் பாருங்களேன். இது ஒரு தருமபுரியில் போய் டவுன் பஸ்ஸில் போய் பேசுகிற பேச்சா இது? விழிப்புணர்வு ஊட்ட வேண்டியதுதான், அது எங்கேன்னு இருக்காது இல்லையா?
இடம்பொரு லேவல் வேண்டாமா?
ஆ
பெண்களுக்கு பிரச்சனை என்றால் பத்திரகாளி ஆகி விடுவார் சௌமியா.
ம்
இவர் பிரச்சாரத்துல அன்புமணி இதுக்கு முன்பே
சரி, அப்படின்னா உங்கள் வீட்டில் ஒரு பிள்ளை ஒன்று தூக்கு போட்டு தொங்குச்சுன்னு சொல்லி வந்து செய்தி வந்துச்சு, அதை பற்றி என்ன ஆச்சு?
ம்
அதை பற்றி ஏன் வெளில பேச மாட்டேங்கிறீங்க?
கடந்த காப்பா
வேலைக்கார பிள்ளை இறந்து போச்சு, வேலைக்கு வந்த பிள்ளை, பதின்ம வயது பிள்ளை, என்ன காரணம்? வெளில போய் ஏன் பத்திரகாளி ஆகலை அப்போல்லாம்?
பத்து வருட பாஜக ஆட்சியில் மட்டும் நாடு தழுவிய அளவுல மிகப்பெரிய செய்திகள் கூட ஒரு பட்டியலை போட்டு வைப்போம். யூபியில ஹத்ராஸ் பாலியல் வன்கொடுமை, கௌரி லங்கேஷ் படுகொலை, மணிப்பூர் பாலியல் வன்முறை, இங்க இங்க ஒருத்தன் இப்போ மூதாட்டி வீட்டு வாசல்ல ப மூத்திரம் அடிச்சு விட்டானே சுப்பையா, அவனுக்கு எதுவும் சீட்டு எதுவும் கொடுக்கலையா பாஜகல?
ம் காஷ்மீர் ஹத்த க ஆமாம், அவர் டாக்டர் இல்லை, அவர் புற்றுநோயில் இருக்கார்.
குஜராத்ல பில்கிஸ் பானு கூட்டு வன்புணர்வு, அதுக்கு அது ப பண்ணினவனுக்கெல்லாம் மன்னிப்பு கொடுத்து மாலை மரியாதையோட கூட்டிட்டு வந்தது.
ம்
இந்த பாஜக எம்பி பிரிஜ்பூஷன் சரண் சிங்கா இப்ப வரைக்கும் அவனை தூக்கி பாதுகாக்குது பாஜக.
ஆமாம்.
சசிகலா புஷ்பாவுக்கு இந்த இப்ப திருவள்ளூர் பாஜக கேண்டிடேட்டு பண்ணின சில்மிசம் இத்தனையும் நடந்திருக்குதுல்ல.
ஏங்க முந்தா நாள் போக்சோவில் வந்து ஒரு பாஜகவினுடைய ஒரு தலைவர் மதுரையில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
ம் ம் ம்
மோடிக்கா பரிவார், அவர் modi குடும்பம். அவர் வந்து பதினஞ்சு வயசு பிள்ளைய வந்து தப்பாக நடந்துக்கிட்டாருன்னு சொல்லி அவரை போக்சோவில் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க.
பத்திரகாளி ஆக வேண்டியதானே, யாருமா பிடிச்சி வச்சிருக்கா?
ஆ ம்
வெக்கமே இல்லாமல் ராகுல் காந்தியுடைய அபிடவிட்டை மேலையும் கீழையும் தெரியாத மாதிரி சின்ன போர்ஷன் ஒன்று கட் பண்ணி அவர் மீது இருக்கக்கூடிய வழக்குகளில் ஒன்று போக்சோ வழக்கு அப்படின்னு அண்ணாமலைக்கு நெருக்கமான ஐடி விங் ஆட்கள் வந்து பரப்புறானுங்க.
ம் ம் ஒரு ஒரு மாத்துக்குண்டி. ஆமாம் ஆமாம்.
ராகுல் காந்தி மீது போக்சோ வழக்கு இருக்கிறது, ஆனால் பெண் குழந்தைகள் வைத்திருப்போர் எச்சரிக்கையாக இருக்கணும். சொல்றது யாருன்னு பார்த்தா போக்சோ பாஜக modi பரிவார்.
ஆமாம்,
என்ன அது, அதுக்கு பின்னாடி இருக்கிற விவரம் என்னன்னா, பாலியல் வன்புணர்வுக்கு உள்ளாக்கப்பட்ட குழந்தைகளின் பெற்றோரை வந்து ஆறுதலுக்காக அண்ணன் ராகுல் காந்தி பார்க்க சென்ற போது அது தொடர்பாக ஒரு வழக்க போட்டாங்க.
ஹத்ராஸில் கொலை செய்யப்பட்ட அவர்
அதாவது இந்த கேஸை நீங்க போய் பார்க்க கூடாது, பார்த்தீங்கன்னா உங்க மேல ஒரு வழக்கு போடுவோம். என்னன்னு வழக்கு போடுவோம்னா, மீடியாவை கூட்டிட்டு போய் அந்த பேரண்ட்ஸோட நீங்க இன்டராக்ட் பண்ணிட்டீங்கல்ல, அவங்களுடைய அடையாளங்களை நீங்க வெளிப்படுத்திட்டீங்க, அதனால உங்க மேலையும் அந்த போக்சோன்னு பேர் வர மாதிரி ஒரு கேஸ். எவ்வளவு இழிவுபடுத்த முடியும்?
ஏன் அந்த பொண்ணு ஹத்ராஸ் சம்பவத்தில் பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட அந்த பொண்ணுனுடைய உடலை கூட அந்த பெற்றோர்களுக்கு காட்டலைங்க.
ம்
போலீஸ் எரிச்சதுங்க. எஸ்பி, மாவட்ட எஸ்பி நின்றுக்கிட்டு எரிக்கிறாருங்க. பணம் எரிக்கிற வேலையாங்க எஸ்பிக்கு அன்னைக்கு. ஒரு முந்நூறு நானூறு போலீஸார் சேர்ந்து அந்த அந்த ஒரு பொண்ணு, அதாவது பெத்த பிள்ளைய காட்டாமல் எரிச்சாங்க. அதுக்கு போய் வந்து ஒரு ஆறுதல் சொல்ல போனார். அதுக்கு போட்ட வழக்குங்க அது.
ஊழல் பயங்கரவாதம் இல்லாத நாடாக இந்தியாவை மாற்றியுள்ளேன் இன்றைக்கு modi பேச்சு.
ம்
அண்ணாமலை சொல்ற அப்படி modi ஆட்சியில் கலவரம் குண்டுவெடிப்பு இல்லை.
ம்
எப்படி இருக்கும்? கலவரமும் குண்டு வெடிப்பும் எதுக்காக பண்ணுவாங்க? இருக்கக்கூடிய ஆட்சியின் மீது மக்களுக்கு அதிருப்தியை உண்டாக்க வைத்து, சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னு சொல்ல வைத்து, நாங்கள் இந்த தேசபக்தர்கள் பாஜகவினர் வருகிறார்கள் அவர்களுக்கு வாய்ப்பளிக்கணும் சொல்லுவதற்காக தான் இவங்க பயன்படுத்துறாங்களே தவிர, நீங்களே ஆட்சிக்கு யாரெல்லாம் இதை செய்யறீங்களோ அவங்களே ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அது ஏன் நடக்க போகுது?
ம் ஏங்க, பாஜக எம்பி அந்த அம்மா இருக்குமே, ஒரு குண்டு வச்சுச்சு.
மாலேகான் எம்பி, இப்ப எம்பி அது
ஆமாம், அந்த இன்னைக்கு கோர்ட்டு கூப்பிட்டுருக்கு. ஏன்னா வரமாட்டேங்கிற பார்த்தா ஃபுட்பால் விளாட்ற, கிரிக்கெட் விளாட்ற, போய் எல்லாத்துக்கும் போஸ் கொடுத்துட்டு இருக்க, நாங்கள் பார்த்துட்டு தான் இருக்கோம். ஆனால் நாங்கள் வாய்தா வர சொன்னால் மட்டும் நீங்கள் வந்து உடம்பு முடியலன்னு சொல்லி வாய்தா வாங்கிட்டு இருக்கீங்க, என்ன நினப்பில் இருக்குன்னு சொல்லி கோர்ட்டு வந்து கண்டிச்சிருக்கு.
இந்தியா மட்டுமல்ல, எந்த ஒரு நாட்டிலையுமே மிகப்பெரிய குற்றம் என்பது பொதுமக்களை பலி கொடுக்கக்கூடிய அளவுக்கு பயங்கரவாத சீட செயல்களில் ஈடுபடுவது, குண்டு வைப்பது, இதெல்லாம் தான். அதை செய்த ஆசாமியை இன்றைக்கு வரைக்கும் கட்சியில் வைத்துக்கொண்டு கட்சியில் டிக்கெட்டு கொடுத்து எம்பி ஆக்கி நாடாளுமன்ற உறுப்பினராக வைத்து பாதுகாத்துட்டு இருக்குது பாஜக. இவர்கள் சொல்லுகிறார்கள், அவர்களுக்கு எதிரில் இருக்கக்கூடிய கட்சியில் எங்கேயாவது ஒருத்தன் ஒரு உறுப்பினர் ஏதாவது தப்பு பண்ணிட்டா ஒட்டுமொத்த பழியும் அந்த கட்சியுடைய தலையில போட்டுது. இப்ப வரைக்கும் இவங்க மன்னிப்பு கேட்க கூட தயாரில்லை. அந்த அம்மாவை மீண்டும் மீண்டும் எம்பியா வச்சு அழகு பார்த்துட்டு இருக்காங்க.
ஆமாம்.
இன்னொன்னு, இங்க மா எதுவுமே நடக்கலைன்னா நம்ம ஆறு மாதத்துக்கு முன்னாடி சேனல் ஃபோர்ல ஒரு டாக்குமெண்ட்ரி விட்டாங்களே, ராஜபக்சே தனக்கு ஆட்சி இல்லாத போது ராஜபக்சே குடும்பம் எப்படி திட்டமிட்டு அந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பை இலங்கையில் நிகழ்த்தியது, அதையும் இஸ்லாமிய அடிப்படைவாத குழுக்களை முன்னின்று நடத்தி அதுக்கு வந்து இன்டர்நேஷனல் சாயம் பூசுவது, ஒரு வகாபிச குழுக்களை டியூன் பண்ணி குண்டு வெடிப்புக்கு தயார் பண்ணி குண்டு வெடிக்க வைத்து அதன் மூலமாக மிகப்பெரிய அதிருப்தி ஆளுங்கட்சிக்கு மீ ஆளுங்கட்சி மீது மிகப்பெரிய அதிருப்தி ஏற்படுத்தி அதை வாக்கரசியலில் எப்படி அறுவடை செய்து இந்த குடும்பம் மீண்டும் ஆட்சிக்கு வருகிறது.
ம் நிகழ்த்தியது. ம் அரசியல் லாபங்களை
பரிவார், ராஜபக்சேக்க பரிவார் அது
பரிவார், அதுதான் விளக்கமாக பண்ணாங்க அதை.
அம்பலப்படுத்தி விட்டாங்க. அது அதே தான் இங்கே அவன் எங்க தொழில் கத்திருப்பான்? இங்க இருக்கக்கூடிய வலதுசாரிகளுடைய ஒரு ரெப்ளிகா தான் ராஜபக்சே வச்சிருக்கக்கூடிய கட்சி.
ஆமாம்.
இப்ப இவர்களுக்கும் இதே தான். இவங்க சொல்றாங்க நாட்டில் குண்டு வெடிக்கவே இல்லை. வெடிச்சா தான் உண்டா? போன மாசம் பிடிச்சாங்களே எழுநூத்தி எழுபது கிலோ டெட்டனேட்டர் ஒரு சங்கி வீட்டுல, கண்ணூர்ல எங்கேயோ கேரளால தொடர்ச்சியா பிடிச்சிட்டு தான் இருக்காங்க.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
வெடிக்கணும்னா வெடிக்கணும்னு எதிர்பார்க்குறீங்களா? நீங்க வெடி உங்க ஆட்சியில நீங்களே எப்படா வெடிக்க வைப்பீங்க? நீங்க எதுக்கு இதை தயாரா வச்சிருந்தீங்க முதல்ல?
இல்லைங்க, இல்லை பாதி தெ தென் மாநிலங்கள் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி கிட்டத்தட்ட வந்து பாஜக ஆளாத மாநிலங்கள். கண்காணிப்பு போலீஸ் வந்து க எதிர்கட்சிகளுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. நீ இங்கே உன் வேலையை காட்ட முடியாது. அது இதுக்கு அடுத்து இருக்கக்கூடிய மாநிலங்களை நீங்கள் ஆட்சி பண்ணக்கூடிய மாநிலங்கள், அங்கே உங்கள் உங்களுக்கு நீங்களே பாம்பு வச்சுக்க மா மாட்டீங்க.
ம் சொந்த வீட்லயே வெடி வச்சுக்க மாட்டீங்க.
இதுதான் நிலைமை. இதில் என்ன வந்து பெரிய வந்து நொட்டிட்டு போயிருச்சு இவருக்கு.
நாளை சந்திப்போம்.
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.